எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, tiruvannamalai க்கு சித்ரா pournami யை முன்னிட்டு டெம்பரவரி பஸ் ஸ்டாண்ட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். tiruvannamalai சிட்டிக்குள்ளே என்ட்ரியாக மொத்தம் ஒன்பது ரோடுகள் இருக்குது. இந்த ஒன்பது ரோடுகளுக்குமே டெம்பரவரியாக ஒரு பஸ் ஸ்டாண்ட் வச்சுருக்காங்க. இந்த தற்காலிக பேருந்து நிலையங்கள்லாம் பார்த்திங்கன்னா சிட்டியிலேருந்து ஒரு மூணுலேருந்து நாலு கிலோமீட்டருக்கு வெளியே தான் இருக்குது. இந்த டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட்ஸ்லேருந்து கிரிவல பாதை வர வரைக்கும் ரெண்டு நாட்களுக்கு, அதாவது பன்னெண்டு பதிமூணு ரெண்டு நாட்களுக்கு ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் மூலிமா ஃப்ரீ பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மினி பஸ்ஸஸும் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மினி பஸ்ஸஸில் டென் ருபீஸ் சார்ஜஸ் பண்ணுவாங்க. சித்ரா pournami க்கு tiruvannamalai யில் girivalam வர்றதுக்கான நாள் மற்றும் நேரம் விவரங்களை பற்றி ஒரு ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ கார்ட்லேயும் கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இது போல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.